புதிய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரும் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மாற்றுமுறை மருத்துவர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் Vastu Ratna doctor Sasi Sri T Saravanadevi madam அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க.
சொல்.
அத்தகைய சுவரா, அடிப்படை சுவரா நிற்கிறது வந்து வாஸ்து தான். அது இருந்தாதான் குடும்பத்தில் நிம்மதி, பணவரவு, உழைப்பு வந்து அதில் முன்னேற்றம், இது எல்லாமே வந்து சித்திரமாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க மேடம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திசை மாறாமல் இருக்கணும்னா வாஸ்து திசையை பாருங்க அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க மேடம்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்.
அதாவது நாங்கள் வந்து பிரச்சனை தீரணும்னு செல்லாத கோயில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, எவ்வளவோ என்னெல்லாம் பண்ணாலும் அதாவது அந்த பிரச்சனைகள், குடும்ப கடன், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம் நிச்சயமாக இருக்குங்கம்மா.
இதற்கும் வாஸ்து காரணமாக இருக்குமா மேடம்?
நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு செல்வது, நிறைய வீட்டில் வந்து நிறைய யூடியூப் பார்த்து நிறைய பூஜைகள் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணினா கூட அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்காம அதிகப்படியான கடன்கள், வருமானம் இல்லை, நல்ல டேலண்ட் இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை இல்லாத ஒரு விஷயம், அது போலவே திருமண தடைகள், பொருளாதார தடைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். இதற்கெல்லாம் 16 பிரிவுகளாக இருக்கக்கூடிய நம்மளோட இருப்பியல் தான் ரொம்ப முக்கிய காரணமாக அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரோக்ராமில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் டைரக்ட் விசிட், நேரடியாக நானே சென்று, அது சிறிய வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இந்த 16 திசைகளை பொருத்தி கரெக்ஷன் பண்ணும்போது இடிக்காமல் உடைக்காமல் சரௌண்டிங்கில் சுற்றுப்புற வாஸ்து தான் இங்கே முக்கியம் அப்படிங்கிறத கவனித்து அந்த இடத்துல நம்ம சரி செய்யும் பொழுது 100% ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ஒரு அடுப்பை மாற்றி வச்சா பணவரவு அதிகமாகும், ஒரு தலைவாசலை மாற்றி வச்சா வேலை கிடைக்கும், திருமணமாகும், ஒரு ஜன்னல் வைத்தா அந்த வீட்டுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். இது போல் சின்ன சின்ன டிப்ஸை திசையறிந்து வீட்டோட ஒவ்வொரு இடத்தோட ஒவ்வொரு சைட்டோட ஒவ்வொரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கு லெஃப்ட்டு திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து 16 பிரிவுகளாக ஒரு சைட்டை ஒரு வீட்டை பிரித்து அந்த இடத்துல எது எது எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிறத சரியாக நிர்ணயித்து சரி பண்ணும் பொழுது, அக்யூரேட்டாக சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வுங்கிறது கிடைக்குது. ஒரு செப்டிக் டேங்கை மாற்றினா பல வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. ஒரு அடுப்பை மாற்றி வைக்கும் பொழுது நிறைய கடனில் இருந்தவர்களுக்கு பொருளாதார தடை நீங்கி நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா கடன் அடையணும்னா வருமானம் வரணும். அப்போ அந்த வருமானத்துக்கு உண்டான திசையை நம்ம சரி பண்ணும் பொழுது வருமானம் வரும். அந்த வருமானத்தை தக்க வைக்கக்கூடிய திசையை சரி பண்ணால் அந்த லாபம் அப்படிங்கிறது நிற்குங்க. அது வந்து என்ன, அதை நிறைய பேர் சொல்கிறது என்ன, பணம் வருது ஆனால் வந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறதை கேள்விப்பட்டிருக்கோம். இது போலவே ஒரு டைரக்ட் விசிட், ஒரு நேரடியாக ஒரு வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்க போகும்போது அந்த வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது நமக்கு அப்படியே கண்கூடாக தெரியும். வீடு என்கிட்ட பேசும். ஒரு அங்கே வாழக்கூடிய ஆண் பெண்களோட பேச்சு, அவர்களோட ஆக்டிவிட்டி எல்லாவற்றையும் வைத்து அந்த வீட்டோட வாஸ்துவை தெளிவாக சொல்ல முடியும். தெளிவாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் கரெக்ஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாங்க. அங்கே வந்து சிறிய சிறிய மாற்றங்களை செய்கிறதும், ஒரு ஓப்பன், அதாவது திறவு இல்லாத இடத்துல திறவு கொடுக்கணும், அதிக திறவுகள் இருக்கக்கூடிய இடத்த க்ளோஸ் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை ஒரு இடத்துல பண்ணும் பொழுது வருமானங்கிற மட்டும் அல்லாமல் எல்லா விதத்துலையும் அந்த வீட்டுக்கு என்னென்ன வரணுமோ எல்லாமே வரும். பணம் வரும், பெண் வரும், ஆண் வரும், குழந்தை வரும், திருமணம் நடக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். அது போலவே எந்த இடத்துல அதிக திறவுகள் இருக்கோ அந்த திறவு அந்த குறிப்பிட்ட டிகிரியில் நம்ம கணித்து அந்த வந்து க்ளோஸ் பண்ணும்போது எல்லா விஷயமும் அங்கே அந்த வீட்டில் நின்று செயல்படும். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதில் குறிப்பாக நிறைய வழிபாடுகள் செய்தால் கூட வீட்டோட வாஸ்து சரியில்லை அப்படின்னா, அங்கே உள்ள எனர்ஜி சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம கோவில்களுக்கும் வழிபாடுகளையும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் பலனே கிடைக்காது. அப்போ இந்த இடத்துல வீட்டை சரி பண்ணணும். வீட்டை சரி பண்ணும்போது இடிக்காமல் உடைக்காமல் வீட்டை சுற்றி உள்ள சுற்றுப்புற வாஸ்துவை சரி செய்து, வீட்டை சுற்றியுள்ள மரம் செடி கொடிகளை கவனித்து சரி செய்து, பிறகு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை நம்ம தூங்கக்கூடிய சயனம் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை சரியாக தேர்வு செய்து அந்த இடத்துல தூங்கும் பொழுது பிறகு நீங்கள் உங்களோட வழிபாடுகளையும் உங்களோட ஆலய தரிசனத்தையும் நீங்கள் பண்ணும் பொழுது அந்த புரிதல் அப்படிங்கிறதும் நமக்கு வந்துடும். ஏன்னா பிரபஞ்ச சக்தி ஒன்றிணைந்து நமக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா தமிழகத்தில் உள்ள நிறைய நிறைய ஆலயங்கள். அப்போ அந்த ஆலயங்களில் போய் நம்ம வந்து அமர்ந்து அமைதியாக தெய்வத்திட்ட நம்ம வந்து நம்மளோட விண்ணப்பங்களை சரணாகதி தத்துவத்தோட நீங்கள் தான்ப்பா எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைந்து நம்மக்கிட்ட உள்ள கோபம், அதிகப்படியான டென்ஷன், நமக்கு விட்ட உள்ள நிறைய கெட்ட விஷயங்களெல்லாம் விட்டுட்டு அங்கே வந்து ஒட்டு மொத்தமாக அவரோட அந்த தெய்வத்தை, உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ, எந்த தெய்வம் உங்கள் பக்கத்தில் ஆலயங்கள் இருக்கோ அங்கே போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை பண்ணும்போது வீட்டோட எனர்ஜிங்கிறது பல மடங்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் நிறைய கோவிலுக்கு போயிட்டுருக்கீங்க, நிறைய பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க, பலன் இல்லை அப்படின்னா நீங்கள் மாற்ற வேண்டியது உங்கள் வீட்டோட வாஸ்துவை. இந்த புரிதலை கொண்டு வாங்க. ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி இருப்பியல் வாஸ்துப்படி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% ரிசல்ட். நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு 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 கதவை மாற்றி வைத்தால் வேலை உண்டு. அது அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ. ஒரு ஜன்னலை ஓப்பன் பண்ண சரியான திசையறிந்து 16 பிரிவுகளில் எந்த 22.5 டிகிரியில் ஜன்னல் வைக்கணும் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது வரவுகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். 16 திசைகளை செக் பண்ணி ஒரு அடுப்பை மாற்றி வைக்கும் பொழுது செல்வ வளம் பெருகும். ஏன்னா இந்த அக்னி திசை, அதாவது நம்ம வந்து சமையலறை அக்னி மூலையில் இருந்தாலும் சரி வடமேற்கில் இருந்தாலுமே இந்த 2 திசைகள் தான் பெண்ணுக்குண்டான திசை. அப்போ இந்த பெண்கள் அப்படிங்கிறவங்க அந்த வீட்டில் எப்படி வாழ்கிறார்களோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டுக்கு செல்வம் அப்படிங்கிறது சேரும். அப்போ இந்த 2 திசைகள்லையும் அடுப்பு எந்த குறிப்பிட்ட 22.5 டிகிரியில் எரியுதுங்கிறத பொறுத்து முழுமையான பலன்கள் செல்வ வளம் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த வீட்டுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதனால திசையறிந்து செயல்படும் பொழுது அவங்க சொன்ன மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் நல்ல திசையை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். நற்பவி, நன்றி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேம், நேயர்கள் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நான் வணக்கம்மா, நான் தேனி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
வீடு வாசல் வட மேற்கு வச்சுருக்கேன்.
ம்,
மெயின் ரோடு போகுது, கொடைக்கானல் மெயின் ரோடு வீட்டு முன்னாடி.
சரி.
வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பையனுக்கு எந்த வேலையும் கிடைக்கல.
இருக்கட்டுங்கம்மா. அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற அமைப்புப்படி வீட்டுக்கு மேற்கில் ரோடு போகிறதாகவும் வடமேற்கில் வந்து நீங்கள் என்ட்ரி வச்சுருக்கதாகவும் சொல்கிறீங்க.
ஆ.
இது இரண்டுமே வந்து பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். வடமேற்கு என்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடியது.
ம்.
நிச்சயமாக வீட்டை செக் பண்ணி அந்த இடத்துலையே வாஸ்து குறைகளை நிவர்த்தி பண்ணி சரி பண்ண முடியும். அப்போ டைரக்ட் விசிட்டுக்கு நீங்கள் அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா நேரடியாக வந்து வீட்டோட அமைப்புக்கேற்றவாறு இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணிடலாமா. சூப்பரான ரிசல்ட்டு நிச்சயமாக அந்த இடத்துலையே எடுக்க முடியும். இது வந்து வாஸ்துல ஒரு மாறுதலை நிச்சயமாக கொடுக்கும். அது போலவே நீங்கள் இந்த தை மாதத்தில் சில மாற்றங்களை எல்லா நேயர்களுமே பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது, ஒரு வாஸ்துவே பார்க்கணும், பார்த்து வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னு நிறையா நீங்கள் ஆவலோடு இருந்தால் கூட அதற்குண்டான பொருளாதாரமோ அல்லது அதற்குண்டான சூழ்நிலைகளோ அமையாத இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து தை மாதத்தில் நம்ம வந்து நிறைய நல்ல விஷயங்களை வரவேற்க காத்திருக்கணும். அப்போ அந்த விதத்தில் வந்து நம்ம வந்து இந்த போகி அன்னைக்கு வந்து வீட்டில் உள்ள தேவையில்லாத பொருட்களெல்லாம் வெளியேற்றிடுங்க. நல்ல பொருட்களாக இருக்கிறத உங்களுக்கு பயன்படலைன்னா மற்றவங்க யாருக்காவது கொடுத்துருங்க. அல்லது தேவையில்லாதெல்லாம் அதிகமாக எரிக்காதீங்க. ஏன்னா மாசு அப்படிங்கிறது அதிக பொல்யூஷன் ரொம்ப அதிகமாயிரும். கொஞ்சம் பொருட்கள் மட்டும் இந்த போகிக்காக எரிச்சிருங்க பிரம்ம முகூர்த்தத்தில். மற்ற பொருள்களை தேவையில்லாத குப்பையில் போட்டுருங்க. யாருக்காவது பயன்படணும்னா மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. இது போகியில் பண்ணுங்கள். அது போலவே பொங்கல் அன்னைக்கு தை 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 9லேருந்து 10:30க்குள்ளே குளிகை நேரத்தில் இந்த ஆண்டு பொங்கல் வைங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக வர்றதுக்கு இது ஒரு அடிப்படையான விஷயமா வச்சுக்கோங்க. இந்த பொங்கலில் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிறேன். நிகழ்ச்சிகளை பார்த்து நீங்கள் பயனடையுமாறு வேண்டுகிறேன். நற்பவி, நன்றி.
அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை கண்டிப்பா.
என் பேர் பார்த்திபன் மேடம். பார்த்திபன் மேடம் பேர்.
நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஈரோட்லேருந்து.
சொல்லுங்க பார்த்திபன்.
வணக்கம்
நற்பவி.
மேடம். எங்கள் வீடு மேடம் வடகிழக்கில் பெட்ரூம் இருக்குது மேடம்.
ம்,
எங்கள் அம்மாவுக்கு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. அந்த இடத்த விட்டு போய் படுங்க, வேறு இடத்துலன்னு படுக்க மாட்டேன்றாங்க மேடம்.
சரிங்க. அதாவது நீங்கள் வந்து இதை பலமுறை கேட்டிருக்கீங்க இந்த ப்ரோக்ராம்லேயே.
பிரச்சனை.
இதில் வந்து வடகிழக்குங்கிறத விட உங்கள் வீட்டோட வடமேற்கு ரொம்ப பாதிப்பில் இருக்கிறதாக எனக்கு புரிதல் இருக்குது. ஏன்னா ஒரு கேள்வி நீங்கள் கேட்கும் பொழுதே உங்கள் வீட்டோட திசைகள் என்ன பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால நீங்கள் என்ன பலன் அனுபவிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். வாஸ்துவை அதோட கனெக்ட் பண்ண முடியும் என்னால். அந்த விதத்தில் இந்த வடகிழக்குங்கிறத புலம்பலை நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் வீட்டோட வடமேற்கு தான் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துட்ருக்குங்கிறது புரியுது. அதனால இந்த மாதிரி குழம்பிட்டு இருக்காதீங்க தம்பி. ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிடுங்க. நிரந்தர தீர்வு. அம்மாவை கவனிக்கிறது, மற்ற விஷயங்களை யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போகணும். நல்ல திசையில் உங்கள் வாழ்க்கை போகணும்னா திசையறிந்து செயல்பட வேண்டும். அப்போ வீட்டை வாஸ்து செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க, நல்லது நடக்கும். தைப்பொங்கலில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி நற்பவி மேடம். மேடம், நான் வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணி செஞ்சு பார்த்தது மேடம்.
சரி,
3 இடத்துல இது ஒன்று நாங்கள் சொந்த பந்தங்களை தடுத்து இது நிப்பாட்டிட்டாங்க. இது காரணம் என்னன்னு புரியல. ஒன்று வேறு இடம் ஒன்று செலக்ட் பண்ணிருக்கேன்.
சரிங்க, சரி,
அதில் உங்களுக்கு கன்சல்ட் பண்ணி தான் வேலை செய்யணுன்றதுக்காக இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மேடம். அதுக்கு என்ன?
நிச்சயமாக சரி, சூப்பராக பண்ண முடியுங்க. எப்பவுமே ஒரு மனை வாங்கி நிறைய முறை நம்மளால் வந்து அந்த இடத்துல வீடு கட்ட முடியல, இல்லை நம்மக்கிட்ட பணமே இருக்குது, ஆனால் ஒரு வீடு அவன் வீட்டை அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கல அப்படின்னா சார், ஒரு இடம் அதன் பிறகு நம்ம ஒரு இடம் வாங்குறோன்னா ஆரம்பத்துலேருந்தே அதோட லெவல் முதல் கொண்டு, அதாவது நம்ம வந்து வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மனையை எப்படியெல்லாம் சரி பண்ணணும், அங்கே எப்படியெல்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருப்பியலில் இருக்குங்க சார்.
ம் ம்.
அதனால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா டைரக்ட் விசிட், எவ்வளோ டிஸ்டன்ஸில் உங்களோட வீடு இருந்தாலுமே கூட நான் நேரடியாக வந்து அந்த இடத்த செக் பண்ணி 16 திசைகளாக அந்த இடத்த வந்து நம்ம சரியான திசையறிந்து செயல்படும் போது நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நான் டைரெக்டாக வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்குறேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நீங்கள் அந்த மண்ணை வந்து எந்த கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி உங்களோட ஜாதகங்களையும் செக் பண்ணி அந்த இடத்துல நம்ம வந்து வழிபாடுகளை கரெக்டாக பண்ணிட்டேன்னா, சரணாகதி அப்படிங்கிறது ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம அடையும் போது நம்ம வீடு, இப்போ நீங்கள் குடியிருக்கிற வீடு வாஸ்து, அதாவது சொந்த வீடாக இருந்தாலும் சரி வாடகை வீடாக இருந்தாலும் அந்த வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல பலனையும் கொடுக்கும், நல்லது அல்லாத பலனையும் கொடுக்கும். அப்போ அந்த வீட்டையும் செக் பண்ணி அங்கே என்னென்ன மாறுதல்களை சிம்பிளாக பண்ணணும், அந்த வீட்டுக்குள்ளேருந்து என்னென்ன விஷயங்களை தேவையில்லாததான் வெளியேற்றணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து கவனித்து சரி பண்ணும் பொழுது புதிய வீடு அப்படிங்கிறது ஒரு அழகான அமைப்பில் ஒரு நிம்மதியை நிறைவையும் தரக்கூடிய ஒரு நல்ல இருப்பிடமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
மேடம், நேயர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஆ.
நற்பவி.
கோபியிலேருந்து ராதாமணி பேசுகிறேங்க மேடம்.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்மா நீங்க.
எங்களுக்கு சரி, வீடு வந்து வடக்கு தலைவாசலுங்க மேடம்.
சொல்லுங்கம்மா.
அப்புறங்க பூஜை ரூமுங்க கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க.
சரி
அதுக்கு வடக்கு தலைவாசல் ரூம் இதுக்கு பூஜை ரூம் எப்படி வைக்கணும்னு கேட்கலான்ட்டுங்க.
அம்மா, நாங்கள் வந்து இப்போ கொடுக்குற பிளானெல்லாம் பூஜை ரூம்னே தனியாக கொடுக்கறது இல்லைங்கம்மா. பூஜை செல்ஃபோன்னு ஏன்னா வீட்டுக்குள்ளே பூசாரி ஆகாதீங்க, இதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
சரிங்க. சரி சரிங்க.
தேவையில்ல, அதாவது வீட்டை வந்து வாஸ்துப்படி அமைக்காமல் நம்ம சொன்ன மாதிரி பல கோவில்களுக்கு நம்ம அலைஞ்சிக்கிட்டு நிறைய யூடியூப் பார்த்து நிறைய நீங்கள் பூஜைகள் பண்ணும் பொழுது நிறைய பிரச்சனைகள் தான் அதிகமாகுது.
சரிங்க மேம், சரிங்க.
அதனால வந்து இதை பூஜை ரூம் அப்படிங்கிறது வடமேற்கில் இருக்கிறது சிறப்பு தான், தவறு கிடையாது. அல்லது தென்கிழக்குலையும் வைக்கலாம். ஆனால் இதற்குங்கிறத ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுக்காம பழங்காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அது போல் நம்மளோட பூஜைகளை வீட்டில் குறைச்சிட்டு கோவில்களுக்கு அதிகமாக தேவைப்படும் போது ஒவ்வொரு ஒரு பிரதோஷமாக தாராளமாக போயிட்டு வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து அதிகப்படியான விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறது, மற்ற விஷயங்களை வாழ்வியலுக்கு தேவையான நல்ல விஷயங்களை கவனிக்காமல் விட்டுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுல எந்த பலனுமே எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் வந்து வடமேற்கில் இருந்தால் சிறப்பு, உங்களுக்கு மாற்றிக்குங்க நல்ல விஷயங்கள். அது போலவே இந்த நம்ம வந்து போகி அன்னைக்கு வந்து நிறைய சொல்ல சில விஷயங்களை வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து போட்டுருங்க. அதில் குறிப்பாக உங்கள் வீட்டோட தலையணை பெட்ஷீட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக மாற்றிருங்க, வருடம் ஒரு முறை சிறப்பு. அதுபோல் நிறைய பழைய அழுக்கான தலையணை வந்து நிறைய இடங்களில் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களா இருந்தால் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த எவ்வளோ செலவு பண்ணுறோம், இந்த வருடம் வந்து தலையணை, இந்த பெட்ஷீட்டு, ஸ்க்ரீனு இதெல்லாம் வந்து மிதியடி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புதுசாக வாங்குறது ஒரு வைப்ரேஷனை, ஒரு எனர்ஜி, நல்ல எனர்ஜியை கொடுக்கும். இதையும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. அதை போட்டு எரிக்கக்கூடாது, குப்பையெல்லாம் கட்டி போட்டுருங்க, எரிக்கக்கூடாது. அதிகமாக எரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தவிர்த்துருங்க. அது போலவே நான் சொன்ன மாதிரி குளிகை நாள் நேரத்தில் இந்த ஆண்டு வந்து பொங்கல் வைக்கிறது சிறப்பு. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழக்கமாக வைக்கிறதா வைத்து சூரியனை வந்து வரவேற்கிற பழக்கம் சில நிறைய பேருக்கும் இருக்கும். அதுவும் நீங்கள் தாராளமாக அது மாதிரி செய்கிறவங்க உங்கள் வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள், தப்பு கிடையாது. புதிதாக வைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நேரம் எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த வருடம் இந்த குளிகை நேரத்தில் இந்த நம்ம வந்து சூரியனை வழிபாடு பண்ணும் பொழுது நிறைய மாற்றங்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியும். அதுபோலவே மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு உங்கள் குடும்ப வழக்கப்படி பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் புடவை வேஷ்டி வச்சு படைக்கிறது, இதெல்லாமே எல்லாருமே பண்ணணும். பண்ணாதவங்க கூட இந்த ஆண்டுலேருந்து பண்ணுங்கள். தை 1ஆம் தேதி அன்னைக்கு பண்ணுறதும் மாதப்பிறப்பு அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு புடவை வேஷ்டி வைக்கிறதும் நிறைய இடங்கள்ல பண்ணுவாங்க. சில இடங்கள்ல வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு படைப்பாங்க. எது உங்கள் வழக்கமோ அதுபடி தாராளமாக பண்ணுங்கள். புதியதாக ஆரம்பிக்கிறவங்களா இருந்தால் தை 1ஆம் தேதி மாதப்பிறப்பு அன்னைக்கு முன்னோர்களுக்கு நம்ம வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறதாகட்டும், புடவை வேஷ்டி வச்சு வீட்டில் வீட்டு சாமி கும்பிட்றதும் நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் இதெல்லாம் விடக்கூடாது. நம்மளோட முன்னோர்களோட நம்மளோட பாரம்பரிய பழக்க வழக்கங்களை நிச்சயமாக பண்ணுங்க. அதே போல் வீட்டை வந்து பன்னீரும் கொஞ்சம் ஒயிட் செஸ்னட் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மலர் மருந்து சொல்லியிருக்கேன். இதையும் கலந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணி எங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ்ஸ் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியேறட்டும், நல்ல விஷயங்கள்லாம் உள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வீடு முழுக்க தெளித்து விடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த ஆண்டு உங்கள் வீடு இருப்பியல் படி மாறுவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அருமையான விளக்கம் மேடம்.
மகிழ்ச்சிம்மா.
நன்றி, அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க சார்.
நற்பவி மேடம்.
வணக்கம் நற்பவி, உங்களோட கேள்வியை சின்னதாக கேளுங்க.
நற்ப
உங்கள் வீட்டோட அமைப்பை நான் சொல்கிறேன், உங்கள் கட்டிடத்தோட அமைப்பை நான் என்னால் சொல்ல முடியும்.
ஆ சரி.
சொல்லுங்கள்.
நற்பவி மேடம், நான் வந்து பில்டிங் கான்ட்ராக்ட் மேஸ்திரியாக செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரி.
எனக்கு வந்து அந்த மெயினாக அந்த எங்கள் சொந்த நான் வாடகை வீட்டில் ஃப்ளாட் மாதிரி இருக்குது.
ம்
எங்கள் வீட்டில் நிறைய பாத்திரமா லேப்டு கபோர்டு எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
ம்
தேவையில்லாத கொடுக்க சொன்னால் அது கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்
அதை வீட்டில் சொல்லணும். ரெண்டாவது நான் டிராயிங் வந்து நான் பில்டிங் டிராயிங் போட்டு நீங்கள் நேராக சைட்டில் வந்து போட்டிங்களா, ஆஃபீஸில் கொடுத்தா போட்டோ கொடுத்து நீங்கள் போட்டால் அது நீங்கள் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணிக்கலாம். அது போலவே உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டோட வாஸ்துவை நீங்கள் ஃபஸ்ட்டு சரி பண்ணும் பொழுது தான் வீட்டோட அடுத்த வீட்டை வந்து நம்ம கட்டும்போது நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும்.
ஆ.
ஏன்னா ஒரு வீடு கட்டுறதாகட்டும், ஒரு வாஸ்து பார்க்கறதாகட்டும், ஒருத்தரோட கர்மாவை மீறி அவங்கள வந்து அந்த கர்மாவோட பிடியிலேருந்து நம்ம கொண்டு வரக்கூடியவர்கள் தான் ஒரு ஜோதிடராகட்டும், ஒரு வாஸ்து நிபுணராகட்டும், ஒரு கட்டிட தொழிலாளியாகட்டும், ஒரு ஆசிரியராக, ஒவ்வொரு துறைக்கும் ஒரு கர்மா அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த நல்ல பலன்களை நம்ம எடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம வீட்டோட வாஸ்து பக்காவாக இருக்கணும். நீங்கள் ஒரு கட்டிட தொழிலாளியாக கட்டிடத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு நல்ல மனிதராக இருக்கும்பொழுது உங்கள் வீட்டோட சரி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை வெளியேற்றும் பொழுது தான் அந்த இடத்துல வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி வீட்டில் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, வீட்டில் ஒருத்தர் வாஸ்துவை நம்புவாங்க, ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. இந்த சூழ்நிலைகளெல்லாம் உருவாக்கக்கூடியது வீட்டோட வடகிழக்கு. அப்போ உங்கள் வீட்டோட வடகிழக்கில் நீங்கள் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ஜன்னல் வைத்திருந்தால் கூட கரெக்டான அந்த 22.5 டிகிரியில் அந்த ஜன்னல் இருக்கா அப்படிங்கிறது தான் அங்கே கேள்விக்குறி. இது வந்து இருப்பியலோட ஒரு சூட்சமும். அப்போ அதை கரெக்டாக சரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம், ஸோ வீட்டில் உள்ளவங்க ஒற்றுமையாக இருக்கிறதாகட்டும், நம்ம தேவையில்லைங்கிற ஒரு விஷயத்தை வெளியேற்றுவதற்காகட்டும், அல்லது நல்ல நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, எல்லா விஷயங்களும் தொடர்ந்து கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் இதை சரி பண்ணிக்கங்க. நற்பவி நன்றி. தாராளமாக பிளான் கொடுக்கலாம். நற்பவி நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் சீதாதேவி பேசுகிறேனுங்க.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
ஆ,
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நாங்கள் போர் ஓட்டணுங்க.
புரியல.
போர் குழிங்க.
சரி,
அது எந்த திசையாக ஓட்டலாம்னு.
அதாவது போர்வெல் போடுறது அப்படின்னா வடகிழக்கு ஈசானியம் அப்படிங்கிற பகுதியில் போடுவாங்கம்மா. அதுவும் திசையறிந்து தான் போடணும். இதெல்லாம் வந்து வாஸ்துவை பொறுத்த வரைக்கும்மா ஃபோன்லேயே கேட்டு வேலை செய்கிறதுங்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கதையாயிரும். அதனால போர் போடுறதாகட்டும், வீட்டோட கட்டிட அமைப்பை பண்ணுறதுக்காகட்டும், செப்டிக் டேங்க் பாருங்க, எதுவாக இருந்தாலும் நேரடி விசிட் தான். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்க, நேராக உங்கள் வீட்டுக்கே வந்து போர் எந்த இடத்துல போடலாங்கிறத கரெக்டாக குறித்து கொடுக்குறேன். நல்லதே நடக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. மேடம், அது பொங்கலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் புதுயுகம் நேயர்கள் சார்பாகவும் PuthuYugamTV சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமாங்கம்மா. உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
நேயர்கள் அனைவருக்கும், என்னோட ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே வந்து இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நற்பவி, நன்றி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். ஒரு சின்ன தகவல், இந்த ஒவ்வொரு நாட்கள்லையும் நம்ம வந்து பொங்கலை நோக்கி நகர்ந்துட்டுருக்க இந்த வாய்ப்பு, இந்த நாட்களில் தை 1ஆம் தேதி அன்னைக்கு மகர சங்கராந்தி அன்றைக்கு உங்களோட குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும், வீட்டோட எனர்ஜி மாறணும், வீட்டோட வாஸ்து மாறணும் அப்படின்னா நல்ல பெரிய மண்ணகல் வாங்கி இழுப்பெண்ணெய் ஊற்றி 2 திரி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு, உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு பண்ணி ஒரு சம்பு தண்ணி வச்சு ஒரு பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தை மாதமாக புத்தாண்டாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். நற்பவி, நன்றி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோடய அப்பாயின்மெண்ட் வேணும்னா என்னோடய நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிடுங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நானே நேரடியாக வந்து வாஸ்துவை சரி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்க முடியும். நற்பவி, நன்றி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி, நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.